தளபதி தொண்டர்கள் எல்லாருமே தற்கூரி கூட்டம்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு இருக்கணும், கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருக்கணும். எங்க தளபதி வழியில தான் நாங்க எப்பயுமே இருப்போம்.
இவர் ஒரு சிஎம் ஆனார்னா இவர் பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம அதனாலேயே இவரை சிஎம் ஆக்கணும்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
சார் சார், நான் இங்க பிச்சை எடுக்கிறேன் சார். எனக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை சார். காலை பிடிச்சி
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா சார், போடா.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்களா? ஏய், ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
கூவல் தான்டா முக்கியம், அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமி கூட 5 வருஷம் ஆண்டுட்டார், 4.5 ஆண்டு. ஐயா ஸ்டாலின் 5 ஆண்டு ஆண்டுட்டாப்ல. ஒரே ஒரு முறை
புடிங்கிருப்ப தருதல போ, போய் டீ சொல்லு போ.
நீ என்ன நீ ஓட்டுக்காக கத்திக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? இது வரைக்கும் எனக்கு போட்டியா?
ஓம் cream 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 TVK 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 TVK.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இதுவரைக்கும் எந்த பிரதமரும் பாரதியையும் நமது வ.உ. சிதம்பரம் பிள்ளையையும் இந்த அளவிற்கு மரியாதை செலுத்தினது கிடையாது. அதனால் பாரதி என்று இருந்திருந்தால் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு வாழ்த்து பாடல் பாடியிருப்பார்.
ஓட்டு திருட்டு, மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு. பீகாரில உருவி, பெங்களூரில் சொருவி, அமாவாசை இருட்டில அமித்ஷா மோடி, எலெக்ஷன் கமிஷன் செஞ்ச திருட்டு. ராகுல் அடிச்சிட்டாரு டார்ச் லைட்டு, அடிச்சிட்டாரு டார்ச் லைட்டு. கக்குசில கன நேரம் முக்கி வந்த ஐடியா, எலெக்ஷன் கமிஷனை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா. எலெக்ஷன் கமிஷனை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா.
முழு மலையும் எங்கள் முருகனுக்கே சொந்தம்.
ஒட்ட நறுக்கணும் எச்ச நாயோட வாழ, இனி விட்டா பாஞ்சிடும் தமிழ் மக்களின் மேல, இனி விட்டா பாஞ்சிடும் தமிழ் மக்களின் மேல.
முழு மலையும் எங்கள் முருகனுக்கே சொந்தம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
ரியல் ஹீரோ வேற, ரியல் ஹீரோ வேற இல்லையா? படத்துல வர ஹீரோ வேற, ரியல் லைஃப்ல ஹீரோவா மக்களுக்கு நிறைய செஞ்சது வேற. ஸோ அப்படி வரும்போது எங்களோட ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் ரியல் ஹீரோ.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
தமிழகத்துல சுமார் 4 வருடம் 2 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
அம்மா மறையவில்லை. அம்மாவின் ஆன்மா இதே மண்டபத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் உருவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது.
இன்னொரு அமைச்சர் பேசுறார், சட்டத்துறை மந்திரி பேசுறார், எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லை என்று.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இருந்த காரணத்தினாலே தானே.
அம்மா இல்லையே என்ற ஏக்கம் ஒரு புறத்தில் இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இருக்கிறார், நம்மை பார்த்துக் கொள்வதற்கு என்று நாம் தைரியமாக இருக்கிறோம்.
Don't make me come down there. You punk!
Thiruparankundram மலை ஆயிரம் ஆயிரம் வருஷமா திருப்பரங்குன்றம் மலை நாங்க எங்களுடைய தமிழருடைய முதல் கடவுள், முருகனுடைய முதல் படை வீடு. அதை போய் சிக்கந்தர் மலைன்னு சொல்றியேன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு எவனுக்கும் வக்கு இல்ல, தைரியம் இல்ல. அவங்களாம் கலவரம் பண்ணலையா? திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு சொன்னாங்க, கலவரம் பண்ணலையா சார்?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
யாரு திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு சொன்னா? நீங்களா? நீங்க தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க. வேற யார் சொன்னா? தமிழ்நாடு கெசட்ல அந்த இடத்தோட பேர், அந்த மலையோட பேரை சிக்கந்தர் மலைன்னு மாத்திட்டாங்களா? இல்ல அங்க இருக்கிற மக்கள் தான் வந்து அதை திருப்பரங்குன்றம்னு சொல்லாம சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்களா? இல்ல யார் சொல்றா? யார் சொல்லியே? ஒரு இஸ்லாமியர் சிக்கந்தர் தர்காக்கு போறாருன்னா எங்கப்பா போற அப்படின்னா சிக்கந்தர் மலைக்கு போறப்பா அப்படின்னு அவங்க வீட்டுல சொல்லுவாங்க. ஒரு ஹிந்து திருப்பரங்குன்றத்துக்கு போறாரு, முருகனை பார்க்க போறாருன்னா எங்கப்பா போறாருன்னா திருப்பரங்குன்றத்துக்கு போறேன்னு சொல்ல போறாங்க. 80% இந்துக்கள் தானே இருக்கீங்க. அப்ப 80% வந்து அதை திருப்பரங்குன்றம் மலை தானே சொல்ல போறாங்க புழக்கத்திலையும்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
இந்துக்களினுடைய கோவில், இந்துக்களுடைய நிலம், இது எல்லாமே இந்துக்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்துக்கள் நாங்க யாரும் 10 பைசா செலவு இல்லாம டிகிரி படிச்சுட்டு வர முடியும் தெரியுமா உங்களுக்கு?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
Tamil Nadu Hindu religious and charitable endowment act HRNCE 1959. இந்த ஆக்ட் HRNCE act வரதுக்கு முன்னாடி இந்துக்கள், இந்து டெம்பிள்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ், வெல்த் எல்லாமே இந்துக்கள் கிட்ட தான் இருந்துச்சு. அப்ப எத்தனை பேர் படிச்சிருந்தாங்க? எவ்வளவு பேர் படிக்க வச்சீங்க?
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
தர்கா ஒண்ணு மேல இருக்கு. தர்கா வந்து முதல்ல வந்துச்சா கோயில் முதல்ல வந்துச்சா?
மேம் இது வாதமே கிடையாது மேம்.
பதில சொல்லு. கோயில் முதல்ல வந்துச்சா தர்கா முதல்ல வந்துச்சா?
மசூதி முதல்ல வந்தா என்ன, முருகன் கோயில் முதல்ல வந்தா என்ன? இப்போ தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியா மக்கள் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு கலவரத்தை உண்டு பண்ணணுமா கஸ்தூரி?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
மாற்று அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டார்கள். நேரடியாக RSS நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் மாற்று சிந்தனை இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் தற்பொழுது சீமான் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறார்.
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
கரெக்டா தான் சொன்னீங்க. தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
முக்கியமாக தான் RSS B team கிடையாது, பாஜகவின் பி டீம் கிடையாது என்றெல்லாம் முழங்கி வரக்கூடிய சீமான் RSS vigil நடத்தி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சியில் சீமான் கலந்து கொண்டிருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
நீ பெரிய நடிகண்டா த்ரிஷா, உனக்கு தான்டா.
Ready MD sir.
Thillana 30
திவ்யநாதனாகிய நான் நாளில் என்னால் முடிந்த அளவு பரதம் கற்றுக் கொடுப்பேன். அதுவரை சாட்டையை கையில் எடுத்து என்னை நானே அடித்துக் கொள்ள மாட்டேன்.
என்
பதவிக்காலம் முடிகின்ற வரை தெருவில் இறங்கி ஆட மாட்டேன். வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருப்பேன்.
நான் ஒரு
டுபாக்கூர் மாஸ்டர் என்பதை என் வாயால் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
முழு
மனதோடும் மகிழ்ச்சியோடும் எனக்கு கொடுத்த வேலை திறம்பட செய்வேன் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறேன்.
கருமம்.
காகித கப்பலில் கடலை கடக்க முயல்கிறார் அந்த சகோதரர். ஆகாய வெளியிலே மனக்கோட்டை கட்டுகிறார் அந்த கலைத்துறையிலிருந்து வந்த அந்த சகோதரர். அது வெறும் மண்கோட்டையாகத்தான் போகும். போக போக தெரியும்.
யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
எம்ஜிஆர் வந்து வளர்ந்தாருன்னு சொன்னா மன்றங்களை வச்சு அது திமுக கழகத்துடைய கிளைக்கழகங்களாகவே செயல்பட்டு சினிமாவில் நடிக்கிற போது நெற்றியிலே உதயசூரியனை பொறித்திருப்பார். படத்துல கதாநாயகன் பேரை உதயசூரியன் வரும். அண்ணா என்கிற பெயரை பாடல்களிலோ வசனங்களிலோ கொண்டு வருவார். ஆகவே அவர் அப்படி வளர்ந்து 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 கட்சியிலே ஒரு அமைப்பாகவே பல வருடங்கள் கொண்டு வந்து அதுக்கு பிறகு ஒரு மன வேறுபாட்டிலே அவர் வெளியேற நேர்ந்தது. அது அதிமுக மாபெரும் வெற்றியை பெற்றது.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
அவர் மாதிரி வந்துடலாம். அந்த மாதிரி ஆயிரத்தில் ஒரு பங்காவது சேவை செஞ்சிருக்கணும் இல்ல. அது இல்லாமல் அவருடைய கனவு நனவாகாது.
பரப்புரை செயலாளராக யுத்த காலம் சமீபித்து விட்டது. முதன்மை சக்தியாக இருக்கிற தவெகவை வெற்றி சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாகவும் ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஒரு டிஃபிகல்ட்டும் கிடையாது.
கை ஆமா.
Oh darling.
Sir help பண்ணுமா சார்? வேணாம் வேணாம் வேணாம்.
சார், ஒரே ஒரு கேள்வி, நீங்க கட்சியில இணைந்ததுக்கு பிறகு துப்பாக்கியும் புயலையும் அசைச்சு பாக்குறாங்களா? விமர்சனங்கள் அதிகமா இருக்கு. ஏன் மேலையா? நான் விமர்சனத்தினாலேயே வளர்ந்தவன். நான்
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்ப்பா.
என்ன?
தமிழ்நாட்டில் அவருக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கறது இல்லை. இப்போ இந்த 41 பேர் இறந்ததுக்கு பிறகு புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு அவருடைய பொதுக்கூட்டத்துக்கு பெர்மிஷன் வாங்கினதால முதலமைச்சர் அவருக்கு நீண்ட நாள் நண்பர், இணக்கமான ஒரு சூழ்நிலையில் அனுமதி கொடுத்துருக்காரு. அதுக்கு நன்றி தெரிவித்த அதே நேரத்தில் முதலமைச்சரை குறை சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது அவருடைய தலைமையில் தான் இங்கே ஆட்சி இருக்குது.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
இந்த ஆட்சியினுடைய குறைகளையும் அவர் மாநிலம் எடுத்து சொல்லிட்டு போயிட்டார். ரேஷன் கடை இல்லாத மாநிலம்னு சொன்னார். ஆக்சுவலாக ரேஷன் கடைகள் இருக்குது. சுற்றுலா பயணிகளுக்கு ஒன் பாத் போகிறதுக்கு டாய்லெட்லாம் இல்லைன்னாரு. அது ஒரு பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் இருந்து தான் இருக்குது.
கூச்சமே இல்லை.
கோர்த்து விட்டா வேடிக்கை பார்க்குற இரு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
இதெல்லாம் ஏன் அவர் செய்யலை அப்படின்னு அவரை கேட்கறதுக்கு பதில் மத்திய அரசை கேட்டு போயிட்டார். அதுதான் அது சரியான புரிதல் இல்லாத பேச்சுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
ஒரு நடிகரை லைக் பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம். ரியல் ஹீரோ வேற, ரியல் ஹீரோ வேற இல்லையா? படத்துல வர ஹீரோ வேற, ரியல் லைஃப்ல ஹீரோவா மக்களுக்கு நிறைய செஞ்சது வேற. ஸோ அப்படி வரும்போது எங்களோட ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் ரியல் ஹீரோ.
அதிமுக ஆட்சியில் தானே ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தணும். தமிழகத்தில் சுமார் 4 வருடம் 2 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா?
இதுவரைக்கும் எந்த பிரதமரும் பாரதியையும் நமது வ.உ. சிதம்பரம் பிள்ளையையும் இந்த அளவிற்கு மரியாதை செலுத்தினது கிடையாது. அதனால் பாரதி இன்று இருந்திருந்தால் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு வாழ்த்து பாடல் பாடியிருப்பார்.
ஓட்டு திருட்டு, மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு. பீகாரில உருவி, பெங்களூரில் சொருவி, அமாவாசை இருட்டில அமித்ஷா மோடி எலெக்ஷன் கமிஷன் செஞ்ச திருட்டு. ராகுல் அடிச்சிட்டாரு டார்ச் லைட்டு, அடிச்சிட்டாரு டார்ச் லைட்டு. குத்தில காண நேரம் முக்கி வந்த ஐடியா, எலெக்ஷன் கமிஷனை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா. எலெக்ஷன் கமிஷனை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா.
வந்தே மாதரம் என்போம், மாநில தாயை வணங்குவோம் என்போம் என்ற வந்தே மாதரம் 150வது ஆண்டை பற்றிய பாராளுமன்ற விவாதத்தில் மரியாதைக்குரிய பாரதியார் அவர்களை நினைவு கூர்ந்ததும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை நினைவு கூர்ந்ததும் உண்மையிலேயே தமிழகத்தை சார்ந்த நாம் எல்லோரும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
திருப்பரங்குன்றம் மலை ஆயிரம் ஆயிரம் வருஷமா திருப்பரங்குன்றம் மலை நாங்க எங்களுடைய தமிழருடைய முதல் கடவுள், முருகனுடைய முதல் படை வீடு. அதை போய் சிக்கந்தர் மலைன்னு சொல்றியேன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு எவனுக்கும் வக்கு இல்ல, தைரியம் இல்ல. அவங்களாம் கலவரம் பண்ணலையா? திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு சொன்னாங்க, கலவரம் பண்ணலையா சார்?
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
யாரு திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலைன்னு சொன்னா?
நீங்களா? நீங்க தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்க. வேற யார் சொன்னா? தமிழ்நாடு கெசட்ல அந்த இடத்தோட பேர், அந்த மலையோட பேரை சிக்கந்தர் மலைன்னு மாத்திட்டாங்களா? இல்ல அங்க இருக்கிற மக்கள் தான் வந்து அதை திருப்பரங்குன்றம்னு சொல்லாம சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்களா? இல்ல யார் சொல்றா? யார் சொல்லியே? ஒரு இஸ்லாமியர் சிக்கந்தர் தர்காக்கு போறாருன்னா எங்கப்பா போற அப்படின்னா சிக்கந்தர் மலைக்கு போறப்பா அப்படின்னு அவங்க வீட்டுல சொல்லுவாங்க. ஒரு ஹிந்து திருப்பரங்குன்றத்துக்கு போறாரு, முருகனை பார்க்க போறாருன்னா எங்க போறாருன்னா திருப்பரங்குன்றத்துக்கு போறேன்னு சொல்ல போறாங்க. 80% இந்துக்கள் தானே இருக்கீங்க. அப்ப 80% வந்து அதை திருப்பரங்குன்றம் மலை தானே சொல்ல போறாங்க புழக்கத்திலையும்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
இந்துக்களினுடைய கோவில், இந்துக்களுடைய நிலம், இது எல்லாமே இந்துக்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்துக்கள் நாங்க யாரும் 10 பைசா செலவு இல்லாம டிகிரி படிச்சுட்டு வர முடியும் தெரியுமா உங்களுக்கு?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.
Tamil Nadu Hindu religious and charitable endowment act HRNCE 1959. இந்த ஆக்ட் HRNCE act வரதுக்கு முன்னாடி இந்துக்கள், இந்து டெம்பிள்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ், வெல்த் எல்லாமே இந்துக்கள் கிட்ட தான் இருந்துச்சு. அப்ப எத்தனை பேர் படிச்சிருந்தாங்க? எவ்வளவு பேர் படிக்க வச்சீங்க?
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இந்து கோயிலோட நிலங்கள், இந்து கோயிலோட சொத்துக்கள் எல்லாம் வந்து இந்துக்கள் இருந்துச்சுன்னா ஒத்த பைசா இல்லாம படிச்சுட்டு வந்துருவீங்களா? சில மாசங்கள் முன்னாடி இந்து கோயில்ல வரக்கூடிய வருமானத்தை வச்சு காலேஜ் கட்டி, இந்துக்களுக்காக காலேஜ் கட்டி இந்துக்கள் படிக்க வைக்கிறதுக்காக இந்த கவர்மெண்ட் ஒரு முயற்சி எடுத்துச்சு இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? கோர்ட்டுக்கு போய் இத மாதிரி இந்து கோயிலோட வருமானத்தை எடுத்து காலேஜ் கட்டக்கூடாதுன்னு கேஸ் போட்டீங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஏன் அமைச்சர் சேகர் பாபு மேல அவ்வளவு கோபம் வருதுன்னா?
சும்மா சொல்லு.
வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
நீங்க கடலூர் பண்ருட்டி நகர் குருலட்சுமி அம்மாள் அறக்கட்டளை 1.8 ஏக்கர் 100 கோடி மதிப்பு. அதை ராமச்சந்திரன் என்பவரிடமிருந்து மீட்டுட்டாங்க. அதனோட அவர் யார் தெரியுமா? பக்தர், பாஜக காரர்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
தஞ்சாவூர் பந்தநல்லூர் பசுபதீஸ்வரர் சுவாமி கோயில் 1664 சதுர அடி 21.63 லட்சம், ராதா பாஜக. சென்னை முத்துக்குமாரசாமி கோயில் இடம் தம்புச்செட்டி தெரு 5395 சதுர அடி 10 கோடி பெருமானம், ஆறுமுகம் பாஜக.
அப்படி சொல்லி தங்கம்.
கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் அகஸ்தீஸ்வரம் 36 சென்ட், வேதாந்தம் விஸ்வ இந்து பரிஷத். கன்னியாகுமரி வெள்ளிமலை பாலசுப்ரமணியன் கோயில் 1500 சதுரடி 10 லட்சம், ஆலய முன்னேற்ற சங்கம்.
கேட்டுக்க.
அண்ணாமலையார் கோயிலுக்கு சொந்தமான அண்ணாமலை நகர் அம்மன் அம்மாள் மண்டபம் 330 கோடி, BS Shankar பாஜக, அவர் மாவட்ட தலைவர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயில் இடம் பூந்தமல்லி நெடுஞ்சாலை கீழ்ப்பாக்கம் 112 சதுர அடி, சூரிய நாராயணன் பாஜக.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோயில்
இந்து முன்னணியினர் பாஜகவோட கையில வச்சிருந்தாங்க.
பூந்தமல்லி நெடுஞ்சாலை 1399 சதுர அடி 1.5 கோடி, ஸ்ரீகண்டன் இந்து மகாசபா. தலைவர்களே, இவங்க ஏன் இப்படி கதறாங்கன்னு தெரியுதா? இந்த
எல்லாத்தையும் அமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
ஏன் சார் ஒரு சிஎம் நாங்க ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கோம் சிஎம், அவர் வந்துட்டு அதெல்லாம் முடியாது, கோட்டா என்ன உனக்கெல்லாம் கோட்டா தூக்கிட்டு வந்தா உங்களுக்கு வேலை கத்தணுமா போய் அப்படிங்கிறாரு.
எது உங்க ஒத்த ஓட்டை வாங்கி தான் அவர் சிஎம் ஆனாரா? இல்ல அந்த இந்து முன்னணியில ஒரு 100 பேர் இருக்கீங்களே, அந்த 100 பேர் ஓட்டு போட்டு தான் அவர் சிஎம் ஆனாரா? அவருக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு போடலையா? கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடலையா? ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் வேற ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் ஓட்டு போடலையா? இல்ல ஓபிசி ஹிந்துஸ் ஓட்டு போடலையா? தலித் ஹிந்துஸ் ஓட்டு போடலையா? எல்லாரும் தானே போட்டாங்க. ஏன் ஓட்டு போட்டாங்க? ஏன்னா இங்க மதசார்பின்மை காக்கப்படணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஒண்ணும் இல்ல, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இந்த கவர்மெண்ட் செயல்படுத்துச்சு இல்லையா? அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனது யாரு? அதை எதிர்த்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணது யாரு?
இது வாயால காவாயடா, சோறு தானே திங்கிற. வேணாம், அசிங்கம் கேட்டுருவேன் பாத்துக்க. அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
இது கோவப்படுற விஷயம் இல்ல சார், எங்களுக்கு இருக்கிற அடிப்படை உரிமைகளை நாங்க கேட்கறோம். இதுக்கே இவ்வளவு அமைதியா நாங்க ஒரு விஷயத்தை பண்ணும்போது எங்க மேல கலவரம் முத்திரை குத்துறீங்க?
அடிப்படை உரிமைகளை கேட்கிறோம். கலவரம் பண்றதுங்கிறது எங்களோட அடிப்படை உரிமையா? அந்த உரிமையை கூட கொடுக்க மாட்டீங்களா? பிளீஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.